நீங்கள் வாழ்வில் இருக்கும் அத்தனை கடனும் சரியாகணுமா முன்னோர்களின் கடன் நீங்க கையால வாங்கின கடன் கண்ணுக்கே தெரியாம செய்த கடன் இது அத்தனையும் போக்கும் ஒரு தெய்வீக வழிபாடுதான் செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷம் ருணம் போக்கும் கடன் நிவர்த்தி பிரதோஷம் டிசம்பர் இரண்டாம் தேதி அற்புதமான தெய்வீகமான பிரதோஷம் வருகிறது அன்றைய தினத்துல நான் சொல்லக்கூடிய மஞ்சள் பிள்ளையார் லிங்க வழிபாட்டை செய்து பாருங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கடனுக்கும் தீர்வு நிச்சயம் கருணை குருவே சரணம் குருவே துணை குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை குபேரரே சரணம் குபேரரே துணை ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சக ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரவிடத்து குபேரரையும் எல்லாம் அண்ணாமலையாரையும் வேட்டிக்கொள்கின்றேன் பிரதோஷத்தன்று யார் ஒருவர் முழுமையா விரதம் இருந்து என்னோட இப்பிறவியில எதனால என் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு நஷ்டம் இருக்கு ருணம் இருக்கு வழி இருக்கு கடன் இருக்குன்னு தெரியல ஆனா என்னோட எல்லாம் போக்கி எனக்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தெய்வீக அருளையும் தாருங்கள் என்று கேட்டாலே எல்லாம் சிவபெருமான் தருவார் அதுவும் செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷத்தன்று விரதம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான கடனுக்கும் நிவர்த்தி ஆகும் வரும் டிசம்பர் இரண்டாம் தேதி காலையில எந்திரிச்சு பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள் ஆண்கள் மஞ்சள் தேய்த்து மஞ்சளை உள்ளங்கையில தேய்ச்சு குளியுங்க உள்ளங்கையில மட்டும்தான் தேக்கணும் மோத்துல தேக்க வேண்டாம் குளியுங்க அதற்கப்புறம் காலை எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் காலையிலேயே கை நிறைய பச்சரிசியையும் கோதுமையையும் கலர்ந்து கையில் வச்சுட்டு அண்ணாமலையார நினச்சிக்கிட்டு ஓம் சிவ ஓம் ஒரு ஐம்பத்தொரு முறையும் ஓம் நம சிவாய் ஐம்பத்தோரு முறையும் சொல்லி அந்த அரிசியை நீங்க வடக்கு திசையில் தூவி விட்டுருங்க காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் பார்வையாய் பேச்சாய் மூச்சாய் செயலாய் என அனைத்துமே சிவ சிவ என்று சொல்லுங்கள் இந்த இரண்டு வார்த்தையை பிரதோஷத்தன்று தெரிந்தும் தெரியாமலும் நூத்தி எட்டு முறை சொல்றவர்களுக்கு அவர்கள் ஒரு உலகத்திலேயே மோசமான ஆளா இருந்தாலும் சரி இறைவன் ஆசிர்வாதம் தருவார் அப்பனா நம்ம ரொம்ப மோசமான ஆள் இல்லையில அதனால அன்றைய தினத்துல பேச்சாய் மூச்சாய் சிவ சிவ என்ன சொல்லணும் சிவ சிவ சொல்லணும் சொல்லிட்டு அதற்கப்புறம் நீங்க மாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள மறுபடியும் ஒரு முறை குளித்து விட்டு உங்க வீட்டுல பூஜை அறையில வெற்றிலை வைத்து அதுல ஒரு காசை வச்சு சிறுசா பிள்ளையார் இன்னொரு காசை வச்சு அதுல சிவலிங்கத்தை மஞ்சள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பிடிச்சு வச்சுட்டு ஒரு கிண்ணம் முழுதும் மாதுள பழத்தை எடுத்து வச்சிருங்க ரெண்டு செவ்வாழ பழத்தை வச்சுட்டு ஓம் நம சிவாய நூத்தி எட்டு முறை ஓம் சிவாய நம நூத்தி எட்டு முறை ஓம் சிவ ஓம் நூத்தி எட்டு முறை சொல்லி கற்பூரம் ஆரத்தியை காமிச்சு அந்த மஞ்சளை கரைச்சு உங்களோட நிலவு வாசலில் துளசி மாடத்தில் கல்லாப்பட்டியில் அடுமனையின் அடுப்பில் எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டுட்டு நெற்றி முழுவதும் தேய்ச்சி அதற்கு அப்புறம் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய மாதுள மலத்தை சாப்பிட்டு அந்த விரதத்தை முடிக்கலாம் வெற்றிலைக்கு கீழே இருக்கக்கூடிய காசை கொண்டு போய் கள்ளாப்பட்டியில் வெய்யுங்க எனக்கு செல்வக் கடனும் சரியாகணும்னு ஒரு வேண்டுதல் வெய்யுங்க நடக்கும் இதை பண்ணதுக்கு அப்புறம் இரவு ரொம்ப சிம்பிளான உணவை சாப்பிட்டு ரெகுலரா படுக்கிற படுக்கையில் படக்காம தரையில் படுத்து உறங்குங்கள் தரையில் படுத்து உறங்கணும் அடுத்த நாள் எந்திரிச்ச உடனே மறுபடியும் பச்சரிசி எடுத்து ஓம் சிவ சிவ ஓம் சொல்லி இந்த விரதத்தை இந்த அற்புதமான நாளில் முடிக்கிறேன்னு வேண்டிட்டு அந்த அரிசியை வடக்கு திசையில் தூவி விட்டுட்டு விரதத்தை முடிக்கலாம் யார் ஒருவர் இந்த வழிமுறையில் இந்த சைக்கிளில் விரதத்தை இருக்கிறாங்களோ நிச்சயமாக சத்தியமாக எல்லாம் வல்ல சித்தர்களின் மூலமாகவோ சிவன் மூலமாகவோ உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிறவி கடன் நீங்கள் வாங்கிய கடன் செல்வம் சார்ந்த கடனுக்கு தீர்வுகள் கிடைக்கும் உங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இதை பதிவு செய்கிறேன் பயன்படுத்துங்க யார் செய்ய போறீங்க சிவசிவன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க வரும் டிசம்பர் நான்காம் தேதி சிறப்பு கா திருக்கார்த்தியை முன்னிட்டு சத்தியநாராயண பூஜையும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்குரிய சிறப்பு பூஜையும் நடக்கு உங்கள் பெயரையும் சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க பதிவு செய்கிறவங்களுக்கு குலதெய்வ வசிய தெய்வீக மாட விளக்க பிரசாதமாக தர இருக்கின்றோம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் டிசம்பர் ஏழாம் தேதி நான் இலங்கை கொழும்புல பணவளக்கலை பயிற்சி நடத்த வர இருக்கின்ற இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள் டிசம்பர் பத்து முதல் மணி மந்திரான ஒரு சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி ஒன்று தொடங்க இருக்கின்றோம் மந்திரம் சொல்லியே பணத்தை ஈர்க்கும் ரகசியங்களை கற்றுக்கொள்ள நினைக்கிறவங்க கலந்து கொள்ளுங்கள் டிசம்பர் பதினாலு திருச்சி வரை இருக்கின்றேன் டிசம்பர் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த ஆண்டின் ஆனந்த ரகசிய பயிற்சி நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்ட உங்களுக்கு ஆனந்தமா ஐஸ்வர்யமா வெற்றிகரமாக மாற்றி தரும் ஆனந்த ரகசியம் கலந்து கொள்ள கீழ்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள் மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன் வாழ்க வையகம் வாழ்க பணமுடன் நன்றிகள் கோடி